அவங்கெல்லாம் பேசுறதுக்காரன் நீ தானே?
ஏன் நானு?
ஏய் மாவளை அடிக்கிட்டு முன்ன ஊற வேணா குடுற. ஏய் அடி கட்டி வர கட்டி வர கட்டி வர கட்டி வர அம்மா நான் காத்திருப்பேன். ஏய் ஏய் ஐயோ
ஐயோ அம்மா அம்மா
என் மாவளை வளாசி அங்க பாரு வளாசி.
அடி அம்மா அடி அத்தாடி
ஐயா ஐயா ஏவுகணை தூக்கின்னு கிளம்பிட்டாரு.
அடி அம்மா அடி அத்தாடி. என் வீட்டுக்காரன் விருது ரமேஷ் இந்த கரப்ப ஒண்ணுத்துக்கு உதவாத ஒன்னா நம்பர் போட்ட லக்காடி.
ஐயா நானே பொட்டிக்கார சப்போர்ட்டா அச்சு ரவுத்துங்க.
ஆமா, நான் சும்மா இருந்தாலே, நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வாகி அடிக்கிறானே.
அடிக்கிறானே வார்த்தை இங்க கிழிஞ்சு போது வா.
ஆமாண்டா, என்ன குமு குமுன்னு குத்துறானே.
மூஞ்சி கீச்சட்டும். உன்னை எத்தியத்துல குத்தனேண்டி ஆ வா.
குத்துற அத்தை காமிக்கிறவா அவன்
ஆ
இரும்போ எக்கு முடியும் என்னன்னு தெரியலையே, இரும்போ எக்கு முடியும். ஐயோ ஐயோ
ஐ ஐ வானா உடம்பு கட்டுவிட.
ஐயோ இரும்போ எக்கு முடியும் என்னன்னு தெரியலையே, இரும்போ எக்கு முடியும். ஐயோ அம்மா ஐயோ
மா வானாமா உடம்பு கட்டுவிடும். டேய் உடம்பு அடிச்சுக்கா.
ஐயோ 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 ஐயோ.
மானா அவரே அடிச்சுக்கிறிய. நாளைக்கு அது உதவுத்தா உதவாது போட்டா
நான் எத்த நினைப்பேனே அம்மா, என்ன எதை நினைப்பேன்?
என்ன
நான் பொண்ணா பிறந்த கொல்ல
நீங்களோ
குடி மண்ணா பிறந்திருந்தா இந்த ஒரு வழியாரு என்ன சட்டிப்பானே செஞ்சிருப்பா.
கொடியாரு சட்டி பானை செஞ்சிருந்தா அவன் மூஞ்சாட்ட கரியல் தான் செஞ்சிருப்பா.
என்ன என்ன கைவி பாடியில வைக்கிறாங்க?
இன்னும் நீ சாவலையா?
யாரு இன்னும் எத்தனை பேரும் சாவடிக்க நாங்க ஆத்துக்கிறேன்.
நீ செத்தா கூட மாயவே இருக்க மாட்டாடா.
யாரு செல்லா?
ஏன் உன்னதாண்டா உங்க அம்மா மரியாதை சொல்லன்றான்.
யார? ஆ சொல்லுமா, சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயோ அந்த தாய மதுரை கொல்ல
என்ன மாதிரிக்குள்ள
ஓ எனக்கு வந்த ஏன் சாமிய என்ன தலைய வெட்டி கொல்லுறாங்க கொல்லுறாங்க. நான் கத்தும் குரலை கேட்கலையா? ஓ எனக்கு தாலி கட்டிய ராஜா உனக்கு வாக்கரிச்சு போடுவாங்க.
எப்படியா பனினு கீழ்க்குது என்னப்பா? நான் செத்தா புட்டம் ஒப்பாரி வச்சுங்கிறா தஸ்மாரா எங்க எடுத்தா துடைக்கிறா? ஏய் என்ன என்ன ஒப்பாரி வச்சுக்கிறா? அடிக்கிட்டு பார்த்தா ஏய் யாருடா பார்த்தா நானும் போனா போட்டு பாக்குறேன்.
அடப்பா
ஒரு பொம்பளை எட்டு வச்சுக்கிறேன். பார்த்தா இப்ப பேசுறியா? பார்த்தா இப்ப பேசு கிணீர் கிணீரும் அடியம்மா அவளை காலையில எடுத்து வீட்டு வச்சது கட்டியா தராத.
ஐயோ பேசுறா ஒதுக்குறான் அம்மா. ஐயோ
பார்த்தா ஊஞ்சாவுக்கு எட்டு வச்சுக்கிறேன். ஏய் முடியுதா பத்தியா? 2 வாரத்துக்கு ஒரு மூட்டை அரிசி காலி ஆகுதியா? 1500 ரூபாய் ஊத்தி எப்படி ஆயிப்பா நடைய பச்சா? நல்லா சீமை பசு வாட்டம் நடக்கிறா பாரு. ஏய் படிக்க யாரு என்னடா பழுக்கு பழுக்குன்னு குத்துவான்.
என்னடா உனதாண்டா டா என்னடான்னு கேக்குறேன்.
ஆம்பியக்கார மரியாதை பேசுனா. காலையில எடுத்து வீட்டு வச்சது கட்டியா தர எங்கடி போயிட்டா?
டேய் வீட்டுல என்னடா இருக்குது?
என்ன வாங்கி போடல?
என்ன இருக்குது? அரிசி இருக்குதா?
முன்னாடி வாங்கி போடல.
பருப்பு இருக்கா? எண்ணெய் இருக்கா? மிளகாத்தூள் இருக்குதா? என்னடா இருக்குது? காய்ச்சி கருவேப்பிலை இருக்குதா? கண்டுபிடிக்க வந்த பாரு.
ஏய் எல்லாம் தாடி வாங்கி போட்டு வச்சுக்கிறேன். பொம்னாட்டி நீ தாடி சீக்கிரமா குடும்பம்னா
இந்த ஊர்ல வரதுல என்ன மாதிரி சிக்கன மாட்டேன் இருக்கிறாங்க.
சிக்கனம் பண்ற என்ன தெரியுமா?
என்ன
அரை கிலோ மிளகா தூள் ஆச்சு கொடுத்தேன். 1.5 வருஷம் சும்மா வரணுமா இல்லையா? சொல்லு, நான் என் ஜக்கா சிரிச்சுக்காகிறா. ஐயோ உங்ககிட்ட போய் பஞ்சாயத்து பண்ண நான்
ஏய் 1.5 கிலோ மிளகாத்தூள் எந்த பொம்பளை ஊர்ல வரதுல வச்சுன்னு கூட பண்ணுவா?
தாண்டி வராதே.
ஏன்டாப்பா
ஏய் மூக்கு பொடியா கொஞ்சம் தான் போடுறாங்க, மிளகா பொடியா நிறைய போடுவேன்.
நாளை இருந்து குழம்புல மூக்கு போடே கலந்து வைக்கிற துண்டு புட்டு.
கல்யாணம் ஆகி 10 வருஷம் அது ஒரு குழந்தை பத்துக்கு வக்கு இல்லை. காந்துரு பேச்சுக்கிறா பேச்சு.
நீ சரியா நான் என்ன பெற்றுக்காதுக்கிறேன்?
நான் என்னடி சரியில்லை?
என்னடா சரியாக்குற நீ?
நான் என்ன சரியில்லைன்னு கேக்குறேன்.
அங்க குட்டி குட்டி விடு மாட்டாங்க. குழந்தை அங்க பாருங்க சொல்லு.
என்ன பாக்குறவங்களா சிரிக்கிறீங்களா? நான் குடிச்சிட்டு குடிச்சிட்டு பத்துக்கிறேன்னா உடம்பு வலி ஏறு ஒருத்தர் உடம்பு வலியே நேரா போய் ஒரு குவாட்டர் சாப்பிட்றேன். ஊர் தெரியா ஊடு எதிர் திருமலை போய் படுத்துக்கிறேன். நான் தான் எதிர் திருமலை படுத்துக்கிறேன். நீ ஏபி வேலை வாங்கி எடுத்தானே?
சினிமா பார்த்தா போதாதா? அந்த போட்டை நான் வேற கூட படுக்க வச்சுக்கிறேன்.
யாரு
உனக்கு அங்க போட்டா ஞாபகம் வர அப்புறம்
ஒட்டனா அது கூட வந்து படுத்து நான் என்ன பண்ணுவேன்? நாய் நன்றி உள்ள பிரியாணியே.
பிரியாணி தான் அத்தை வெட்டி தான் உனக்கு பிரியாணி வச்சு கொடுக்கணும்.
பேசுறா பேச்சு. நிலம் பைது ஒன்னும் சொல்லி தப்பு இல்லை.
யாரு நீ தானே பைது?
யாரு பைது?
நீ தாண்டா.
ஏய் ஒத்த பலார் பலார் குத்துவான். அடிவா கத்த பண்ண.
என்ன ஒண்ணு இல்லைனா கூட உனக்கு பாய் பாருமா.
யாருக்கு?
சும்மா அந்த பையனுக்கு போய் போய் உனக்கு தாலி கட்டணும், தாலி இறக்கணும் நான் வந்தனே.
தாலியா இருக்க வந்தேன் தாத்தா வீட்டுல இருந்தா இந்த மாதிரி பம்பரம் பம்பரமா எடுத்து போட்டுருப்பாங்க.
நீ தாண்டா. எப்பா நீ தானே பாடி ஓடு ஓட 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 ஓடிச்சு. அப்படியே அப்ப பழைய வெட்டி மூக்கல போட்டு வச்சுக்கிறேன்.
ஐயா கஷ்டம் நீ கஷ்டம் ஜென்மத்தை ஒடிக்கிறீங்க.
என்னடா கஷ்டம் வீட்டுல என்னடா இருக்குது? உனக்கு தண்ணியில கூட கோப்பிலுக்கு பண்ணிடலாம் உனக்கு.
யாருக்கு?
ஆனா வக்கத்து நாயே, வாங்கி நாயே, பொறுப்பாக்கு நாயே, அட எச்சக்கானு, அட தெரு சுத்தி, அட ஊர் சுத்தி, அட பஸ் ஸ்டாண்டு சுத்தி, என்னடா வேற கேட்டுங்கிற?
ஏய் ஏய் வாடா, வீடியோ எடுக்கிறாங்க.
எடுத்துட்டுடா வீட்டு வந்து அப்புறம் எங்கடா வர்றது? வீட்டு சாடாது எங்க வரான்? டேய் என்னடான்னு கேட்கறேன்.
மேல கை வச்சிட்டியா? மேலே கை வச்சிட்டியா?
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பாக்குற மாதிரி.
எனக்கு என்ன நீ மரியாதை கொடுத்துட்ட? எனக்கு என்ன நீ மரியாதை கொடுத்த? என்ன மறைக்கிறா?
என்னடா
ஏய் அத்த என்ன மறைக்கிறா? ஐயா பெத்திரியா அத்தா நான் பொல்லாத அக்கூசு.
ஏய் ஏய், பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறதா என் குடும்பத்தை காலி பண்ணிக்க போறதா?
என்னடா என்ன
யாரா அப்படி கத்துறீங்க? சண்டை போடுறீங்க?
என் வீட்டுல நான் என்ன போடுறேன்?
உன் வீட்டுல சண்டை போடுறேன்னா ஓட பக்கத்து வீட்டுக்கு கேட்காத அளவுக்கு போடுறேன்.
பக்கத்து வீட்டுல சட்டை எழுதினா மொத்தம் வீட்டை பிடிச்சி போய் ஏரியில கட்டிக்கிட்டா.
ஆமாண்டா.
ஓ ஆ
யார் அது? என் வீட்டுல உன் மட்டும் சரியாக்குதா? உன் பிள்ளைக்கு சரியாக்குதா?
ராஜா ராஜா ராஜா,
ஓ
வராங்களே என் வீட்டாண்ட, வீட்டாண்ட வராங்களே, என் வீட்டாண்ட ஏன் வர?
அவன் குணம் தெரியாத ஆடிக்கிறா. டேய் போடா. ஏ முத்து பாக்குறான் வந்துரு.
எது பண்ண
ஆமா
நீதான் சரியா இருந்தா பக்கத்துல இருக்கிற அடுத்த ஒரு சொல் சொல்லுவானா?
நீ சரியா இல்ல, நீ சரியா இல்லாத அப்படி பாக்குறான் அவன்.
சொல்லு. ஆனா சும்மா கந்தவனே வீட்டு வந்து பார்த்தா ஏன் கேட்கறாங்க?
என்னடா
படுக்கிற ஊரா அப்படி தின்னு தான் படுக்கிறேன்.
பாப்பா ஓவரா பீத்திர கதெல்லாம் வச்சுக்காத.
பாப்பா கேப்பா மவனே நைட்டு போட்டு டாப்பா சொர்க்கலோகம் தான் உனக்கு உனக்குடா.
யாரா யாருக்கா?
ஏய் யார் எங்க அம்மாலன்ற?
ஏய் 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 மேல கை வச்சிருக்காங்க.
ஏய் உக்கார்ற தம்பி.
ஐயா யார் தெரியுமா?
யாரா நீ?
பார்த்தா திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஐயா தான் பொட்ட ரவுடி.
சுத்தமான அவன் நீ சொன்னது உண்மைதான். சுத்தமான போட்டதா எடுத்தா நீ.
பேட்ட பேட்ட ரவுடிடி.
ஏய் ஒன்னு இல்லைன்னா கூட என்னடா வீண் சாப்பிடாது உனக்குலாம்.
ஆமா என்னடி பண்ண போற?
என்ன பண்ண போறான் இனிமேல் உனக்கு நான் வாய மாட்டேன்.
என்ன பண்ணுவ? யாரு ஓடி தெருவால ஓட்டி போனா தோத்தால 10 பேர் வருவா.
இப்போதே நான் போறேன். தோத்தால
கொண்ட காட்சி போனா மாத்தா பின்னல் காட்சி போடி உங்க அம்மா
எந்த பின்னலுக்கு அடிச்சா கழிச்சு நான் வரேன்னு இனிமேல் நான் பாக்குறேன்.
வாங்கடா போற.
இனிமேல் உனக்கு நான் வாயிரம் இருக்கணும்.
சொன்னா கேளு. இந்த மாதிரியா கருப்பையா?
வீட்டுல ஒழுங்கா ஒரு பொண்டாட்டி வச்சுன்னு கூட தெரியல. உனக்குலாம் எல்லாத்துக்கும் பொண்டாட்டிய அவனுக்கு நான் வீட்டுக்கு நான் போறேன்டா.
ஏய் வேணாண்டியே, நான் ஏதோ கோவத்துல பேசுறேன்.
நான் வரல.
இது மாதிரி வந்துரு.
இந்த மாதிரி எங்க அம்மா வீடு திறந்து விட்டு வச்சுக்கிறாங்க. ஐயோ எங்க பாரு, எங்க வீட்டுல வெட்டி பண்ணிடுறாங்க. பாய் எடுத்து எங்க பாருங்க. இதுதான் வீட்டை தேடி வந்தேன் நானு.
ஐயா கும்பு சேர்த்துட்டாங்களப்பா. ஏய் வாடியா.
ஏய் வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.
சரியா அப்படிலாம் சொல்லக்கூடாது. குடும்பம் கட்டுண்டா ராஜா.
இந்த சின்ன சின்ன வயசுல அட பாவியா என்ன இது மாதிரி கொடுமை பண்ற பாவியா பாவியோ.
உட்காருங்கம்மா.
நீ நல்லா இருப்பியா? ஆனா நாசமா போனவனே, நீ போன வயசு திரும்பாத வரும்.
ஆமா
நல்லா இருப்பான உன்னை வெட்டு போட்டு கொல்சோம்.
என்னை போட்டு கொளுத்திட்டாங்கன்னா ரவுண்ட் ரவுண்டா பொட்டு வச்சுக்கோ, கொத்து கொத்தா பூ வச்சுக்கோ. வாடி ஐயா. யாரு அக்கத்து விட்டு பக்கத்து விட்டு கதெல்லாம் பேசாத.
நீ வாங்கி கொடுக்குறான்னு கேக்குறாங்க பாரு.
கல்யாணம் விட்டாங்கன்னா நம்ம குடும்பம் கட்டிடும்.
டேய் எங்க அப்பா பாத்துங்கிறாரு என்னன்னு கேளு.
மரியாதையா வா. யாரு உங்க அப்பாவை தான் தேடிங்கிறேன்.
எங்க அப்பா இத படுத்துக்கிறாரு பாரு.
குவாட்டர் குவாட்டரா வாங்கி சாப்பிட்டாரு. எத்தாந்து என் தலையில கட்டாரு உங்க அப்பா. உங்க அப்பா கதையா பேசாத.
எங்க அப்பா வாங்கினது கூட அதை கட்டிக்க திருடி குடிக்கிறாரு. திருட்டு பையா, ஏ திருட்டு பையோ
என்ன இது யாரு மாமனார் பாத்துக்கிறேன்.
படுத்துக்கிறாரு பாரு.
ஆஹா, அவர் எழுந்திருக்கிற மாதிரி தெரியும். நீ வந்துரு.
பக்கத்து வீட்டு தின்னு மேல எப்படி படுத்துக்கிறாரு, பேரு படுத்துக்கிறாரு பாரு எங்க அப்பா.
என்ன நம்மால அவரு?
நீங்களா ஒரு ராஜாடா, ஒரு ராஜா. ஆமா, ராஜா வந்தா கூட அவர் பொண்டாட்டி சுத்தமா வச்சுட்டு கூட மாட்டாரு.
ரோஜாவா?
ஒண்ணுமே இல்லடா.
ரோஜா குதிரை வண்டியிலிருந்து கீழே விட்டாரா?
ஏய், ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார் அவரு.
என்ன படுத்துக்கிறாரு? ஏய், ஏய் வரியா?
வர மாட்டேன் போடா.
ஏம்மா அப்படிலாம் சொல்லாத, வாடா ராஜா.
ஏமா போட்டா வேணாவா? ஏய், எங்க அம்மா சொன்ன பிறகு எனக்கு நாங்க வேலை, நான் வரலடா.
நல்ல பொம்பளை அம்மா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்து
ஏய், ஒட்டிக்கார மருந்துக்கார இட்டு வரணுமா?
ஏன்
சிக்காரத்துக்கு இந்த ஆளு சிக்கார தந்தோம்.
உட்காரு உட்காரு ராஜா, உட்காருமா. ஏய், பசங்களாம் வேடி பார்த்துட்டு அவமானமா கிட்டு வாடியா.
யாரு சிரிச்சா? டே தெரு சிரிச்சு பையா, டே ஊர் சிரிச்சு பையோ.
தெரிஞ்சா சிரிச்சு போச்சு. ஆமா, ஊத்தா சிரிச்சு போச்சு. இதுக்கு மேல மானமா குடும்பம் பண்ணலாம். மாமா வாடியா,
அந்த மரத்துல ஒரு தூக்கு மாட்டி தொங்க சொல்றாங்க, தொங்கு போய்
கத்தி வச்சு வெட்டி போடு. வாடின்ற மரியாதை கூப்பிடுனாடியா.
பாருமா. கத்தியத்தை வாட்டுறான் பாரு. உன்னை நம்பி நான் போலாமா?
ஏய், அடி வாயாடியா, ஏது வாடியா?
மரியாதையா கூப்பிடுறேன்.
வாமா, செல்ல குட்டி, என் பட்டு குட்டி, என் குட்டா பிஸ்கட், மேரி பிஸ்கட், என் 50-50 பிஸ்கட் வாங்க மேடம்.
நான் வரேன்டா.
வா ஓடியா ராஜா.
பொண்ணு பெத்தது வயசுனா கூட நான் பேச்சு பேசுறேன் பாரு. இவெல்லாம்
பாரு, ஒரு வாரம் ஆகுது பாரு, எழுந்து வரோம்.
நீ சம்பாதிச்சாங்க போடுங்கிறியா? அதை துணுப்புட்ட.
இந்த சனினை கல்யாணம் பண்ணது ரெண்டு டில்லி அரும்பு வாங்கி இருந்தா பால் கறந்து போய் சொல்லிருக்கலாம். அட சுமார் மணி வேற, நீ வேற எரியுத வீட்டுல எண்ணெய் ஊத்திக்கிற.
கை கொடுறா.
இங்க பாரு, அங்க பாரு.